நம்ம என்னைக்காவது தான் அசதியாக இருந்தால் நல்லா தூங்கி எழுந்திரிப்பேன். மற்ற நாள் எல்லாமே ஒரு 6:30 6:45க்குள்ளே எழுந்திரிச்சிருவேன். பட் வந்து எனக்கு முன்னாடி வெயில் நல்லா சுல்லுன்னு வந்துருமா, அதனால் அப்போ தான் மைண்ட் செட்டில் நான் 8 மணிக்கு எழுந்திரிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க போல். இன்றைக்கி வெயில் கொஞ்சம் லேட்டாக நான் எந்திரிச்சு வரேன். அப்போ தான் கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க, என்ன இன்றைக்கி அதிசயமாக வேகமாகவே எழுந்திரிச்சிட்டா அப்படின்னு கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் அப்பத்தாலாம் பகல் ஃபுல்லாக தூங்குறது, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வராது போல். 4 மணி 5 மணிக்கே எழுந்திரிச்சு கோழி கூட திறந்து விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம அத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம்? இருக்கட்டும் இருக்கட்டும், அப்போ தான் ஒரு நாள் நம்ம கவனிச்சிக்கலாம். நான் எழுந்திரிச்சு வந்தேன், அத்தை தேங்காய் திருவிட்டு இருந்தாங்களா, அப்போ இன்றைக்கி ஏதோ ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு ஓடி போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து அத்தை சத்து மாவு கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் அண்ணா வந்திருந்தாங்களா, மாமாவும் நானும் போய் தான் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இங்கிட்டு கொழுக்கட்டை ரெடி. இந்த டைம் பால்வாடியில் கொடுத்த சத்து மாவு நல்லா இருக்கா இல்லை எங்கள் அத்தை கை பக்குவமான்னு தெரியல, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கியா. காலை சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு இருந்தது. பட் இருந்தாலும் பீட்ரூட் நிறையா இருக்கா, சரி பொரிக்கலாம் அப்படின்னு நார்மலாக கட் பண்ணியிருந்தா கூட அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிருக்கும் போல. ரொம்ப பொடிசாக கட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு கொலக்கட்டை சாப்பிட்டுட்டு வயிறு பசிக்கவே இல்லை. சரி இருந்தாலும் சாப்பிட்டாகணுமே அப்படின்னு கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி எங்கிட்ட காலை சாப்பாடை முடிச்சாச்சியா. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில்
அபி, விதுலாஸ்ரீ, மகாலட்சுமி, காவியா, அஸ்வின், நூரல், ஷிஃபா, செரின், குகன், வினோதா, சுந்தரி உங்கள் எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.